ஏற்கனவே போன லைவ் பார்த்திங்கன்னா சவுண்டு அதிகமாக இருந்தனால இந்த லைவ் கட் பண்ணிட்டேன். ஓகே, ஸோ இப்போ சவுண்டு எல்லோரும் கரெக்டாக கேட்கும். ஸோ இந்த காணொலியில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, PGTRB exam தேர்வு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெற்றி பெறுவது எப்படி, college TRB exam நடக்குமா நடக்காதா, டிஎன் செட்டு தேர்வு முடி முடிவுகள் எப்போ, ஸோ அதை தான் நம்ம இந்த காணொலியில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். college TRB exam பார்த்திங்கன்னா டிஎன் செட்டு தேர்வு முடிவுகள் வந்தால் மட்டும்தான் நமக்கு college TRB exam நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎன் செட்டு தேர்வு முடிவுகள் காலதாமதம் ஆயிடுச்சுன்னா கண்டிப்பாக college TRB எக்ஸாமும் ஜூலை மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ இதை தான் நம்ம இந்த காணொலியில் நம்ம முழுமையாக நம்ம பார்க்க போகிறோம். இப்போ PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இந்த வருஷம் PGTRB exam நடக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வருஷம் PGTRB exam கண்டிப்பாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நடக்கும். ஆகஸ்ட்டில் உங்களுக்கு எப்படி நோட்டிஃபிகேஷன் கொடுத்துருக்காங்களோ அதேமாரி ஆகஸ்ட்டில் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துடும். கண்டிப்பாக நவம்பரில் தேர்வு நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் யாரெல்லாம் பிஜிடிஆர்பிக்கு படிச்சுட்ருக்கீங்களோ நீங்களாம் பிஜிடிஆர்பிக்கு விரைவாக படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா நம்ம இதுதான் நம்மளுடைய இலக்கு. ஸோ இந்த இலக்கை நம்ம வெற்றி பெறணும்னா கண்டிப்பாக நம்ம முயற்சி செஞ்சே ஆகணும். ஸோ அதிகமான பேர் கண்டிப்பாக முயற்சி செய்யுங்க, கண்டிப்பாக நம்மளால் வெற்றி பெற முடியும். ஸோ இது PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான இன்ஃபர்மேஷன். ஸோ PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நிறைய பேர் நடக்குமான்னு கேட்குறீங்க, ஆனால் அது கண்டிப்பாக நடக்கும். ஸோ அதை நீங்கள் கடைபிடிச்சிக்கிங்க. ஸோ இன்னொன்று என்னென்னா, college TRB நடக்குமா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. college TRB எப்போ நடக்கும்னா டிஎன் செட்டு தேர்வு முடிகள் முடிவுகள் வந்தால் மட்டும்தான் college TRB நடக்கும். ஸோ டிஎன் செட்டு தேர்வுகள் முடிவுகள் எப்போ வரும்? ஸோ கண்டிப்பாக நமக்கு டிஎன் செட்டு தேர்வு முடிவுகள் பார்த்திங்கன்னா இந்த மாதம் இறுதியில் கண்டிப்பாக நமக்கு வரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த இந்த மாதம் இறுதியில் நமக்கு டிஎன் செட்டு தேர்வு முடிவுகள் வந்துச்சுன்னா அடுத்த college டிஆர்பிக்கு உண்டான எக்ஸாம் டேட் ஷீட் வெளியிடும். ஸோ அந்த நான் அந்த எக்ஸாமுக்கு நம்ம படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ இதுதான் PGTRB உண்டான இன்ஃபர்மேஷன், டிஎன் செட்டுக்கு உண்டான இன்ஃபர்மேஷன். காலேஜ் டிஆர்பி நடக்குமா நடக்காதானா இதுதான் காலேஜ் டிஆர்பி உண்டான இன்ஃபர்மேஷன். டிஎன் செட்டு முடிவுகள் வந்தால் மட்டும்தான் காலேஜ் டிஆர்பி நடக்கும் தவிர டிஎன் செட்டு முடிய டிஎன் செட்டு முடிவுகள் எப்போ வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த மாதம் இறுதியில் கண்டிப்பாக டிஎன் செட்டு முடிவுகள் வந்தே ஆகணும். அப்படி வந்தால் தான் நமக்கு தொடர்ந்து நமக்கு எக்ஸாம் நடக்கும். இல்லைன்னா நமக்கு தொடர்ந்து எக்ஸாம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. அடுத்து யாருக்காவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி PGTRB ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் வெற்றி பெறுவது எப்படி, ஸோ அதுக்குண்டான இன்ஃபர்மேஷன்ஸ் அதுக்குண்டான டீட்டெயில் ஏதாவது தேவைப்பட்டால் நீங்கள் கமெண்ட் பண்ணலாம். ஸோ கண்டிப்பாக அதுக்குண்டான டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு கொடுப்பேன். ஸோ ஏன்னா நானும் பிஜிடிஆர்பியில் வெற்றி பெற்று இருக்கிறேன். ஸோ அதுக்குண்டான யுக்தியை நானும் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணுவேன். ஸோ அதனால் யாருக்காவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஸோ லைவில் PGTRB கேண்டிடேட்ஸ் யாராவது இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பண்ணலாம், அது நான் ரிப்ளை பண்ணுவேன். ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி பிஜிடிஆர்பிக்கு உண்டான நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்கன்னா August notification, exam November. So இதை நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக நம்ம இந்த மாதமே நம்ம ப்ரிப்பேர் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா நம்மளால் ஜெயிக்க முடியாது. ஸோ அதனால் உங்களோட ப்ரிப்பரேஷன் இப்போலேருந்தே ஆரம்பிச்சிருங்க. ஸோ அதிகமாக அதிகமான ப்ரிப்பரேஷன் நம்ம பண்ணால் மட்டும்தான் நம்மளால் பாஸ் பண்ண முடியும். ஏன்னா லட்சக்கணக்கான பேர் எக்ஸாம் எழுதுவாங்க. ஸோ அந்த லட்சக்கணக்கான பேரில் நம்மளும் ஒருத்தராக இருக்கணும்னா கண்டிப்பாக நம்ம ஹார்ட் ஒர்க் பண்ணால் மட்டும்தான் நம்மளால் ஜெயிக்க முடியும், இல்லைன்னா ஜெயிக்க முடியாது. ஸோ ஹார்ட் ஒர்க் கண்டிப்பாக நம்ம இருக்கணும். ஸோ ஒரு நாளைக்கு கண்டிப்பாக நம்ம ஒரு நாலு மணி நேரம் கண்டிப்பாக படித்தே ஆகணும். படித்தா மட்டும்தான் நம்மளால் வெற்றி பெற முடியும், இல்லைன்னா நம்மளால் வெற்றி பெற முடியாது. ஸோ அதனால் நீங்களும் முயற்சி செய்யுங்க. வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். கமெண்ட் லைவில் யாரெல்லாம் இருக்கீங்களோ பிஜிடிஆர்பிக்கு உண்டான சந்தேகங்கள், டிஎன் செட்டு உண்டான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கேட்கலாம். So any doubts in P G T R B, T N SET, college T R B? So college T R B எக்கனாமிக்ஸ்க்கு உண்டான மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஸோ அவைலபிளாக இருக்குது. அதேமாதிரி பிஜிடிஆர்பி எக்கனாமிக்ஸ்க்கு உண்டான மெட்டீரியல்ஸ் அவைலபிளாக இருக்குது. ஸோ நீங்கள் இந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப் குரூப்பில். ஸோ வாட்ஸ்அப் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்கன்னா அதுக்கு உண்டான மெட்டீரியல்ஸ் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் யாருக்கெல்லாம் எக்கனாமிக்ஸ் மெட்டீரியல் தேவைப்படுதோ, எக்கனாமிக்ஸ் காலேஜ் டிஆர்பி யாரெல்லாம் ப்ரிப்பேர் பண்ணிட்டுருக்கீங்களோ, நீங்கள் வாட்ஸ்அப் மூலியமாக மெட்டீரியலை நீங்கள் வாங்கிக்கலாம். அதேமாரி காலேஜ் டிஆர்பி பிஜிடிஆர்பிக்கு உண்டான மெட்டீரியல்ஸும் நியூ சிலபஸ் கவர் பண்ணுற மாதிரி மெட்டீரியல்ஸ் இருக்குது. ஸோ அதுவும் நீங்கள் என்ன பண்ணலான்னா வாட்ஸ்அப் குரூப் மூலியமாக நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணி அந்த மெட்டீரியல்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களுக்கு குரூப் பார்த்தீங்கன்னா இந்த டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு போட்டிருப்பேன். இந்த லைவ் நம்ம நடக்கிற லைவ்லேயே கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு இந்த குரூப் நான் ஆட் பண்ணியிருப்பேன், P G T R B two thousand twenty five economics group. So அந்த குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணி ஸோ நியூ சிலபஸ்க்கு உண்டான மெட்டீரியல்ஸை நீங்கள் கலெக்ட் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிடலாம். ஸோ ஏற்கனவே உங்கள்கிட்ட மெட்டீரியல்ஸ் இருந்தால் கூட ஸோ இந்த மெட்டீரியல்ஸும் நீங்கள் உங்களுக்கு அதிகமாக உங்களுக்கு பயன்படுத்தும். ஸோ நீங்கள் மெட்டீரியல்ஸ் வாங்கி பாருங்கள், ஏன்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்தமாரி மெட்டீரியல்ஸை வச்சு தான் நானும் ப்ரிப்பேர் பண்ணேன். ஸோ அதுவும் எனக்கு பயன்படுத்துச்சு. ஸோ அதனால் உங்களுக்கும் அதை பயன்படுத்தும். ஸோ பிஜிடிஆர்பிக்கு உண்டான எக்கனாமிக்ஸ்க்கு உண்டான மெட்டீரியல்ஸை நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். ஸோ வேறு யாராவது பிஜிடிஆர்பிக்கு உண்டான சம்மந்தமான டவுட்ஸ், கிளாரிஃபிகேஷன்ஸ் ஏதாவது இருந்தால் நீங்கள் கேட்கலாம். ஸோ இந்த காணொலி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஜிடிஆர்பியில் வெற்றி பெறுவது எப்படி, காலேஜ் டிஆர்பி ஜூலை மாதம் நடக்குமா? ஸோ இந்த ரெண்டு கேள்விக்கு நான் ஏற்கனவே பதில் சொல்லிட்டேன். பிஜிடிஆர்பி ஸோ வெற்றி பெறுவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம ப்ரிப்பரேஷன் ஏழுலேருந்து ஆரம்பித்தா மட்டும்தான் நம்மளால் வெற்றி பெற முடியும், இல்லைன்னா வெற்றி பெற முடியாது. ஸோ அதேமாரி காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் ஜூலை மாதம் நடக்குமான்னு கேட்டிங்கன்னா காலேஜ் டிஆர்பி எக்ஸாம் ஜூலை மாதம் கண்டிப்பாக நடக்கும். அது எப்போ நடக்கும்னா டிஎன் செட்டு ரிசல்ட்டு வந்தால் மட்டும்தான் காலேஜ் டிஆர்பி ஜூலை மாதம் நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. டிஎன் செட்டு ரிசல்ட் வரத்துக்கு தாமதம் ஆயிடுச்சுன்னா ஜூலை மாதம் காலேஜ் டிஆர்பி நடக்காது. ஸோ அதனால் அது நடக்குமோ நடக்காதோ, ஆனால் நம்மளுடைய ப்ரிப்பரேஷனை நம்ம ஆரம்பிச்சிடணும். ஸோ அப்போ தான் நம்மளால் அந்த இலக்கை நம்மளால் அடைய முடியும். ஸோ எல்லோரும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். So economics they group economics material தேவைப்பட்டால் நீங்கள் குரூப்பில் ஜாயின் பண்ணிங்க. ஸோ அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.
பால் கொடுத்துட்டு.